வணக்கம். செல்வகுமாரின் வானிலை சுருக்கம் 2024 ஜனவரி 1 மாலை வானிலை சுருக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் மேற்கு நோக்கி மாலத்தீவு வழியாக நகர்ந்த காற்று சுழற்சி மாலத்தீவிற்கு மேற்கு புறமாக தொடர்ந்து நீடிக்கிறது. இன்னும் 48 மணி நேரத்திற்கு மாலத்தீவிற்கு மேற்கு புறமாகவே நீடித்துக் கொண்டிருந்து வரக்கூடிய ஜனவரி 3ஆம் தேதி சற்று வடக்காக நகர்ந்து லட்சத்தீவிற்கு சற்று நெருக்கமாக வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது சற்று நெருக்கமாக அமர்ந்து தொடர்ந்து வடக்கு நோக்கி நகருமா அல்லது தெற்கு நோக்கி நகருமா என்கின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிற நிலையில பெரும்பாலும் அது மீண்டும் தெற்கு நோக்கியே திரும்பிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சற்று வடக்கு நோக்கிய முன்னேற்றம் காரணமாக வரக்கூடிய ஜனவரி 3ஆம் தேதி நீலகிரி மாவட்டத்திற்கும் அதனை ஒட்டிய கேரள பகுதிகளுக்கும் 3ஆம் தேதி மழை வாய்ப்பு. ஜனவரி 4ஆம் தேதி நீலகிரி மாவட்டத்திற்கும் அதனை ஒட்டிய கேரளா பகுதிக்கும், வால்பாறை பகுதிக்கும் அதனை ஒட்டிய தெற்கு பகுதிக்கும், கொடைக்கானல் மலை பகுதிக்கும் அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய மூணாறு மற்றும் மறையூர் பகுதிகளுக்கும் வரக்கூடிய ஜனவரி 4ஆம் தேதி மழைப்பொழிவு கொடுக்கும். ஆங்காங்கே மிதமாக, லேசாக, சற்று கனமாக. ஆக ஜனவரி 3ஆம் தேதி நீலகிரி, நீலகிரிக்கு மேற்கே மட்டும். ஜனவரி 4ஆம் தேதி வால்பாறைக்கு, வால்பாறைக்கு தெற்கே மற்றும் கொடைக்கானல் மலை மற்றும் கொடைக்கானல் மலைக்கு மேற்கே மற்றும் மூணாறு, மறையூர் பகுதிகளுக்கு ஜனவரி 4. ஜனவரி 5 நீலகிரி மாவட்டத்திற்கும் மேலும் கோயமுத்தூர் மாவட்ட வடக்கு பகுதிக்கும் அதனை ஒட்டியுள்ள அட்டப்பாடி பகுதிக்கும் கேரள எல்லையோர கோயமுத்தூர் மாவட்ட பகுதிக்கும் வால்பாறை பகுதிக்கும் கொடைக்கானல் மலை பகுதிக்கும் அதனுக்கு மேற்கே இருக்கக்கூடிய மறையூர் மற்றும் மூணாறு பகுதிக்கும் மேலும் தேனி மாவட்டத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கேரள எல்லையோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு இருக்கும் 5ஆம் தேதி. அதே 5ஆம் தேதி தென் மாவட்ட கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் 5ஆம் தேதி மழை வாய்ப்பு தெரிகிறது. இப்போ 3, 4, 5ஆம் தேதி எங்கங்கன்னு சொல்லியாச்சா? அடுத்தது ஜனவரி 6ஆம் தேதி சனிக்கிழமை, அதாவது அரபிக்கடலோர மாநிலங்களாம் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும், தெற்கு கர்நாடகா அதாவது மங்களூரு, உடுப்பி போன்ற பகுதி வரைக்கும் உள்ள பகுதிகளுக்கும் கேரளாவிற்கும், கேரளாவை ஒட்டியுள்ள தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்களுக்கு 6ஆம் தேதி சனிக்கிழமை மழைப்பொழிவு கிடைக்கும். கேரள எல்லையோர மேற்கு மாவட்டம், கேரள எல்லையோர பகுதிகளுக்கு 6ஆம் தேதி சனிக்கிழமை. அதே நேரத்தில் சனிக்கிழமை 6ஆம் தேதி கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி இது வரைக்கும் உள்ள, சென்னை கூட கிடைக்கலாம், புதுச்சேரி வரைக்கும் உறுதி. சற்று வடக்கே விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர். திருவள்ளூருக்கு கொஞ்சம் சந்தேகம், சென்னைக்கு வாய்ப்பு இருக்கு. தெற்கே வர வர கூடுதல் வாய்ப்பு. விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரியிலிருந்து கூடுதல் உறுதி. புதுச்சேரிக்கு தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளுக்கு ஜனவரி 6 சனிக்கிழமை மழை வாய்ப்பு. மதிய வேளையில சனிக்கிழமை ஜனவரி 6 சனிக்கிழமை மதிய வேளையில அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புரியுதுங்களா? அந்த மழைப்பொழிவு சனிக்கிழமை மாலைக்குள் சற்று உள்ளே டெல்டா மாவட்டங்கள் உள்பகுதி போல கடலோர மாவட்டங்களின் உள்பகுதிக்கும் ஜனவரி 6 மழைப்பொழிவு கொடுக்கும். ஜனவரி 6 சனிக்கிழமை மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கடலோரமும் மழை. புரிஞ்சு போச்சா? அடுத்தது ஜனவரி 7 பெரும்பாலான மாவட்டங்களுக்கு, அதாவது அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு நெருங்கி வர்றதுனால தான் வங்க கடலோர மாவட்டங்களுக்கு ஜனவரி 6 சனிக்கிழமை மழை கிடைக்கப்பெறுகிறது. அது இலங்கைக்கு தெற்கு புறமாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 7 மன்னார் வளைகுடாவிற்கு தெற்கு புறமாகவும், ஜனவரி 8 குமரி கடலுக்கு தெற்கு புறமாகவும் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் காரணமாக ஜனவரி 7 ஞாயிற்றுக்கிழமை பெரும்பாலான தமிழ்நாட்டின் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். அதுல தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மத்திய உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் ஈரோடு நீலகிரிக்கு தெற்கே ஈரோடு, நீலகிரி, சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி இந்த மாவட்டங்களும் இந்த மாவட்டங்களுக்கு தெற்கேயும், அதாவது அரியலூர், பெரம்பலூர், கடலூர், மயிலாடுதுறை மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திருச்சி மற்றும் நாமக்கல், சேலம், கரூர், திண்டுக்கல், ஈரோடு, நீலகிரி, கோயமுத்தூர், திருப்பூர், கரூர், மேலும் தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் மதுரை, விருதுநகர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி இந்த மாவட்டங்கள் வரைக்கும், ராமநாதபுரம் இந்த மாவட்டங்கள் வரைக்கும் வரக்கூடிய ஜனவரி 7 மழை வாய்ப்பு அமைய போகிறது. இது வாய்ப்பு, வாய்ப்பு பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த மாவட்டங்கள், சில மாவட்டங்கள் வடகடலோரத்தில் வந்து சென்னைக்கு கொடுத்துருக்கேன், வாய்ப்பு கொடுத்துருக்கிறேன், திருவள்ளூருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறேன். ஆனால் அதுக்கு தெற்கே செங்கல்பட்டுக்கோ அதற்கு தெற்கையோ வாய்ப்பு கூடுதல். ஆனால் செங்கல்பட்டை விட சென்னைக்கு வாய்ப்பு குறைவு, சென்னையை விட திருவள்ளூருக்கு ரொம்ப வாய்ப்பு குறைவு. அதே போல தான் உள்ளேயும் கொஞ்சம் வாய்ப்பு குறைவாக தெரிகிறது. வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டைக்கும் திருவண்ணாமலைக்கும் வாய்ப்பு குறைவாக தெரிகிறது. ஆனால் வாய்ப்பு குறைவாக தெரிகிறது தவிர வாய்ப்பு இல்லை என்று சொல்லவில்லை. நிகழ்வு எந்த அளவு முன்னேறி வருகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதே போல தருமபுரி மாவட்டத்திற்கும் தெற்கு பகுதிக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. ஈரோடுக்கு கிடைக்கும், சேலத்துக்கு கிடைக்கும், தருமபுரியோட தெற்கு பகுதிக்கும் கள்ளக்குறிச்சிக்கும் விழுப்புரத்துக்கு கிடைக்கும் பொழுது தருமபுரி தெற்குக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. ஜனவரி 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தருமபுரி மாவட்டம் வடக்கு பகுதி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கும் திருவண்ணாமலை மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்கிறது. இருந்தாலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்திற்கு கிடைக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் முன்னேறி வந்தும் கொடுக்கலாம். கிருஷ்ணகிரி தான் ரொம்ப ரொம்ப குறைவான வாய்ப்பு, இந்த பெங்களூரை ஒட்டிய ஒசூர் ஒட்டிய பகுதி. இருந்தாலும் நம்ம அப்படி கிடைத்தால் ஜனவரி 7ஆம் தேதி தான் உங்களுக்கு எட்டி பிடித்து மழை பொழிவு கிடைக்கும். ஜனவரி 7 கிருஷ்ணகிரிக்கு இந்த ஒசூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளுக்கும் திருப்பத்தூர் மாவட்டத்திற்கும் மழை கிடைக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் ஜனவரி 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கூடுதல் பரப்பில் தமிழ்நாட்டுக்கு மழை தெரிகிறது. ஜனவரி 6 கடலோரத்திற்கும் ஜனவரி 7 பெரும்பாலான பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு சனி ஞாயிறு தெரிகிறது. ஜனவரி 8, 9 வாய்ப்பு குறைவு. அடுத்த நிகழ்வால் லேசான தூறல் மழை பொழிவு கேரள எல்லையோரத்திலேயோ தென் மாவட்டங்களிலேயோ இருக்கும். ஜனவரி 10, 11 மேலும் ஒரு நிகழ்வு இருக்கிறது. அது நிகழ்வு எப்படி முன்னேறி வருகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆகவே நிறைய நிகழ்வு நாம் ஜனவரி முதல் வாரத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வே இவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னேறுது. அதற்கு பிறகு உள்ள நிகழ்வு முன்னேற வாய்ப்பு இருக்கிறது. செட்டிங் எப்படி செட் ஆகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கணும். இதற்கு அடுத்த ஒரு நிகழ்வு 10, 11, 12 இருக்கிறது. அதே போல பொங்கல் நாட்களிலும் ஒரு நிகழ்வு தெரிகிறது. ஆனால் அது எந்த அளவு முன்னேறி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நம் ஆய்வில் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது நாம் உங்களுக்கு மழைப்பொழிவு அறிவித்திருக்கிறேன். 3ஆம் தேதி நீலகிரி, 4ஆம் தேதி நீலகிரி வால்பாறை, 5ஆம் தேதி கொடைக்கானல், நீலகிரி, வால்பாறை போன்ற கேரள எல்லையோர பகுதி, 6ஆம் தேதி சனிக்கிழமை கடலோரமும் கேரள எல்லையோரமும், 7ஆம் தேதி பெரும்பாலான மாவட்டங்களில் மழை வாய்ப்பு சொல்லியிருக்கிறேன். புரியுதுங்களா? தொடர்ந்து வானிலை அறிக்கையோட இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.